பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாபெரும் நகரங்கள் தற்போது நிலத்தடியில் புதைந்துள்ளது. சில நகரங்கள் நிலத்தின் அடியிலேயே உருவாக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட 5 மர்மமான நகரங்களை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். Cappadocian underground city. துருக்கியில் உள்ள கிமு 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த நகரம்தான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய நிலத்தடி நகரமாகும். சுமார் 200 அடி ஆழத்தில் 20,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் கால்நடைகள் மற்றும் உணவுப் பொருட்களுடன் நிரந்தரமாக வசிக்கும் அளவில் மிக பெரியதாக மலையின் அடிப்பகுதியில் உருவாக்கியுள்ளனர். பிரைகன்ஸ் என்ற ஐரோப்பியர்கள் தங்களை எதிரிகளின் படையெடுப்புகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள இந்த நகரை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. சுமார் 2800 ஆண்டுகளுக்கு முன்னரே காற்றோட்ட வசதி கொண்ட தனித்தனி அறைகளும் கல்லினால் ஆன கதவுகளும் மிகப்பெரிய அளவிலான ஜன்னல்களுடன் இந்த நகரை அமைத்துள்ளது மேலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. TerracottaArmy. கடந்த 1974ஆம் ஆண்டு சைனாவின் லிங்டாங் என்ற நகரைச் சேர்ந்த விவசாயிகள் குடிநீர் கிணறு வெட்டும்போது எதிர்பாராத விதமாக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் சுமார் 8000த்திற்கும் மேற்பட்ட சீன படை வீரர்களின் சிலைகளை கொண்ட TerracottaArmy. கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த சிலைகள் அனைத்தும் குவின் she Huang என்ற மன்னன் தன் படை வீரர்களை பெருமைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் 98 சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த சாம்ராஜ்யத்தின் இப்பகுதியில் இதுவரை 8000த்திற்கும் மேற்பட்ட போர் வீரர்களின் சிலை, 520 குதிரைகளுடன் கூடிய 130 ரதங்கள், 150க்கும் மேற்பட்ட குதிரை படைகளின் சிலைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Longyou Caves. Longyou Caves என்ற நகரமானது மனிதனால் உருவாக்கப்பட்ட உலகின் மிக தொன்மையான நிலத்தடி குகை நகரமாகும். சைனாவில் உள்ள ஷியான் பெய்கன் என்ற நகரத்தில் 1992ஆம் ஆண்டு இந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது. கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த நிலத்தடி குகை நகரமானது யாரால் எதற்காக கட்டப்பட்டது என்பது இன்றளவும் மர்மமாகவே உள்ளது. சுமார் 2200 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த குகைகள் அனைத்தும் 60 டிகிரி கோணத்தில் மிகவும் துல்லியமாகவும் காற்றோட்ட வசதியுடனும் மிக அழகாக உருவாக்கியுள்ளனர். சுமார் 3,20,000 சதுர அடியில் 24 குகைகளை கொண்ட இந்த அதிசய நிலத்தடி நகரம் தற்போது பல சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகிறது. unfinished Obelisk. இன்றளவும் விளக்க முடியாத பல மர்மங்களுக்கு இருப்பிடமாக உள்ள எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த பிரம்மாண்ட அளவுடைய தூண் போன்ற அமைப்பு. சுமார் 3500 வருடங்கள் பழமையான முற்றிலுமாக கட்டி முடிக்கப்படாத இந்த பிரம்மாண்ட தூண் எதனுடைய பகுதியாக இருக்கும் என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. சுமார் 1200 டன் எடையும் 42 மீட்டர் நீளம் கொண்ட கிரானைட்டால் ஆன இந்த பிரம்மாண்ட தூணை ஆராய்ச்சி செய்வதற்காக ஆராய்ச்சியாளர்கள் துளையிட்டுள்ளனர். இதனால் இந்த பழமையான கிரானைட் கற்கள் பிளவுபட தொடங்கியதால் இம்முயற்சியை பாதியிலேயே கைவிட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Keezhadi.
மதுரையின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள Keezhadi யில் சுமார் 2300 ஆண்டுகள் பழமையான பாண்டிய சாம்ராஜ்யத்தின் மிக தொன்மையான நகரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டில் இங்கு நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் இரும்பினாலான ஈட்டிகள், தமிழ் கல்வெட்டுகள், மண்பாண்டங்கள், சிவப்பு நிற செங்கல் சுவர்கள், மழைநீர் சேமிப்பு கிணறுகள் போன்ற சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட அரிய வகை தொல்பொருட்கள் இங்கு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நகரம்தான் உலகின் முதல் தொழில் நகரமாக இருந்ததற்கும் இங்கு நாகரிக வளர்ச்சி மேலோங்கி இருந்ததற்கும் இங்கு கிடைக்கப்பெற்ற இந்த பொருட்களை சான்றாக உள்ளது. மேலும் இந்த அகழ்வாய்வு பணிகள் திடீரென பாதியில் நிறுத்தப்பட்டு பின் மீண்டும் தொடங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.